Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
மம்தா பானர்ஜிக்கு வந்து இப்போ இன்னும் ஒரு பதற்றம் வந்திருக்குன்னா, மேற்கு வங்காளத்தில் இதுவரைக்கும் அவர்களுடைய தேர்தல் வெற்றி என்பது இந்த நாட்டினுடைய வாக்காளர்களை வைத்து பெற்ற வெற்றி அல்ல. நானுமே பெங்காலுக்கு தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கேன், எலெக்ஷன் கேம்பெயினும் பார்த்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட பார்டர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடியவங்கள எத்தனை பேர் இந்திய நாட்டவர்கள் அப்படிங்கிறதே கேள்விக்குறியா இருக்கு. இன்று SIR வாயிலாக உண்மையான இந்திய நாட்டினுடைய வாக்காளர்கள் பதிவு செய்யப்படுகிறார்கள். இது யாருக்கு பதற்றத்தை ஏற்படுத்துகிறது? யாரெல்லாம் ரெண்டு இடத்துல வாக்கு வச்சுட்டு ஏமாத்திட்டு இருந்தவங்க, இல்லை இறந்த வாக்காளர் பேர்ல ஓட்டு போட்டவங்க, கள்ள ஓட்டு போட்டவங்க, இந்த கள்ள ஓட்டுனால ஜெயிச்ச அரசியல் கட்சிகள் எல்லாம் தான் இதை எதிர்க்கிறாங்க. உண்மையான வாக்காளர்கள் இந்த பட்டியலில் இடம்பெறணும் அப்படின்னு மத்திய அரசு நினைக்கிறதால தான் இந்த எக்ஸசைஸே தேர்தல் கமிஷனுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நடத்துது. அதனால இன்றோடு இன்னைக்கு வந்து அந்த SIR முதல் கட்ட பணிகள் நிறைவடைகிறது. இதற்கு பின்பாக வரைவு வாக்காளர் பட்டியல் வந்ததற்கு பின்பாக எல்லா அரசியல் கட்சி பூத் ஏஜென்ட்டோட சேர்ந்து தான் ஒவ்வொரு வாக்காளரும் ஷிஃப்ட் ஆயிருக்கா, இறந்திருக்காங்களா, புதிய வாக்காளர்கள் பதிவு பண்ண போறாங்க. வெளிப்படைத்தன்மையோடு நடக்கின்ற இந்த எக்ஸசைஸ்ல பொதுமக்களும் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. நன்றிங்க. மத சார்பின்மை என்றால் என்ன? கிறிஸ்தவர்களையும் ஒன்னா நடத்தணும், முஸ்லிம்களையும் சமமாக நடத்தணும், ஹிந்துக்களையும் சமமாக நடத்த வேண்டும். எல்லாத்தையும் சமமாக நடத்துவது தான் மத சார்பின்மை. ஆனால் நான் கிறிஸ்துமஸுக்கு மட்டும் வாழ்த்து சொல்லுவேன், ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு சொல்ல மாட்டேன், தீபாவளிக்கு சொல்ல மாட்டேன். இதுதான் மத சார்பின்மையா? அப்போ ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, இதுக்கு பேர் வந்து சமநீதியா சமூக நீதியா? இதுதான் திமுக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய வேலை. நன்றிங்க.
மேடம், இந்த
SIR வாக்காளர் பட்டியலில்.
வன்னியர் இடஒதுக்கீடு சம்பந்தமா பாட்டாளி மக்கள் கட்சியும் தவெகவும் இணைஞ்சு போராடலாம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு எல்லாரும் ரெண்டு பேரும் சந்திச்சு பேசியிருக்காங்க. ஜி.கே. மணியும் சாரி ஒரு பாலு, வழக்கறிஞர் பாலுவும் ஆதவ அர்ஜுனாவும் அவங்களாம் சந்திச்சு பேசியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? வன்னியர் இடஒதுக்கீட்டா உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஒவ்வொரு கட்சி இல்லைங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது இருக்குது. இடஒதுக்கீட்டில் எந்த மாதிரி கொண்டு வரணும், தீர்ப்புகள் இருக்குது. உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்புக்கு பின்னால் அதை எப்படி கொடுக்கறது. ரெண்டாவது, நம்ம நிறைய இடங்கள்ல நிறைய மாநிலங்களில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாநிலத்தில் பேக்வேர்டாக இருக்கிறவங்க இன்னொரு மாநிலத்தில் ஃபார்வேர்டாக இருப்பாங்க, இல்லைனா எஸ்சி கம்யூனிட்டியாக கூட இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு வகுப்பு, அதாவது ஜாதி ரீதியான ஒரு டேட்டா அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இல்லை, ரொம்ப கிளியராக இல்லை. அதனால தான் மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது இதை சேர்த்து நடத்தணும் அப்படிங்கிறத நாங்களே ஒரு கோரிக்கையாக தான் வச்சுருக்கோம். அதனால் இது வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு கிளியராக யாருக்கு என்ன அதில் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். தவெக இல்லை பாமக அவங்களோட விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்குது, அதை அவங்க எடுக்கலாம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி 10.5% கொடுப்போம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்காரு.
அதுதானே அவர் தானே அறிவிச்சாரு, அவர் தானே அதை கொண்டு வந்தாரு, கொண்டு வந்தவரே அவர் தானே. அதனால அவர் அதுல உறுதியா இருக்காரு.
SIR மூலம் வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்ட பெண்கள் வந்து சமையலறை கருவிகள் கொண்டு வந்து போராடணும்னு சொல்லி தான் மம்தா பானர்ஜி.
அதாவதுங்க 11ஆம் தேதி வரைக்கும் நீட்டிச்சாங்க. யாராவது போய் பெண்களை நீங்க வந்து ஃபார்ம் வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா? இல்ல பெண்களா இருந்தா நாங்க பதிவு பண்ண மாட்டோம்னு சொன்னாங்களா? கலவரம். ஆனால் தர்கா நிர்வாகம் எந்த இடத்துல பிரச்சனை இல்லை. அவங்க எங்கேயும் கோர்ட்ல அப்பீலுக்கு போகல, அவங்க எங்கேயும் வந்து இறங்கி நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணல. ஆனா இந்த தீர்ப்புக்கு எதிராக போராடுறது யாருன்னு பார்த்தா விசித்திரமா இருக்குதுங்க. ஹிந்து அறநிலையத்துறை. ஹிந்து அறநிலையத்துறை எதுக்கு இருக்கிறாங்க? பக்தர்களோட உரிமைகளை காப்பாத்துறதுக்கு, கோயில்களை காப்பாத்துறதுக்கு, ஹிந்து மத வழிபாட்டு உரிமைகளை பாதுகாப்பதற்கு இருக்கக்கூடிய ஹிந்து அறநிலையத்துறை திமுகவோட, இந்த திராவிட மாடல் அரசோட அவங்களோட கொள்கை முடிவுகளை செயல்படுத்தக்கூடிய துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு எதுக்கு பேரு ஹிந்து அறநிலைத்துறைன்னு வைக்கணும்? அதை எடுத்துடலாமே. ஹிந்து கோயில்களை பாதுகாக்கிறதுக்கு தாங்க கோடிக்கணக்கான ரூபாயை பக்தர்கள் கையில வாங்கி வாங்கி நீ கும்பாபிஷேகம் பண்றோம். அதை நீட்டா கணக்கெடுத்து அறநிலைத்துறை அமைச்சர் சொல்றாரு, எங்கள் ஆட்சியில இத்தனை கோயில் கும்பாபிஷேகம் பண்ணோன்னு. கோயில் கும்பாபிஷேகம் பண்றதுக்கு எத்தனை பணம் கவர்மெண்ட் கொடுத்தது, எத்தனை பணம் பக்தர்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வெள்ளை அறிக்கையா அறநிலைத்துறை அமைச்சர் கொடுக்கணும். இன்னும் ஒரு சில கோயில்ல கொடுமை என்ன தெரியுங்களா? கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணணும்னு கோயிலுடைய பக்தர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து போய் கேட்டா அறநிலைத்துறையோட அதிகாரிகள் காசு கொடுங்க, அப்பதான் நாங்க கும்பாபிஷேகம் டேட்டு கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய கேவலமான நிலைமை தமிழ்நாட்டுல இருக்கு. பக்தர்கள் காசு கொடுத்து தாங்கள் வழிபடுகின்ற சாமிக்கு பூஜை பண்றதுக்கு, தாங்கள் நம்புகின்ற தெய்வத்திற்கு ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றதுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசாங்கத்துல அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து தேதி குறிக்க வேண்டிய நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதை விட மோசமா ஹிந்து அறநிலைத்துறை நடந்துக்க முடியுமா அந்த நாட்டுல? இதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தம். அதனால் நாங்கள் பார்ப்பது என்னவென்றால், இந்த அரசு மதசார்பற்ற அரசு. மத்திய அரசோ மாநில அரசு எல்லாரும் அரசியலமைப்பு சட்டத்தின்படி பதவி பிரமாணம் எடுத்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் நீதிமன்ற தீர்ப்பினை விமர்சிப்பதை தாண்டி நீதிபதியை, அவர் சார்ந்த வகுப்பை மிக கேவலமாக வெளிப்படையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதுதான் நீதித்துறைக்கு அவர்கள் கொடுக்கின்ற மரியாதையா? நீதிபதி எந்த ஜாதியை சேர்ந்தவர் என்று பார்த்து இவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள், அவரை அசிங்கப்படுத்துகிறார்கள். இதில் பற்றியெல்லாம் புகார் கொடுத்தால் காவல்துறை கண்டுகொள்வதில்லை.
நீதித்துறையை இதைவிட மோசமாக மிரட்டுவதற்கு வேற யாரும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஆனா இப்படியெல்லாம் நீதித்துறையை வளைத்து விடலாம், நீதித்துறைக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கலாம் என இண்டி கூட்டணி கட்சியினர் நினைப்பதால் தான் இந்த மாதிரி இம்பீச்மெண்ட் மோஷனை, நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவாங்களே, கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும் தூக்கி மனையில் உட்கார வைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திமுக தமிழ்நாட்டில் இருக்கிற இத்தனை பிரச்சனையை விட்டுட்டு திருப்பரங்குன்ற தீர்ப்புக்கு எதிராக உடனே இவ்வளவு பேர்த்த ஒன்னா சேர்த்து இன்னைக்கு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, பெண்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை, நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஊழல், அமைச்சர்களுக்கு மேலான ஊழல் குற்றச்சாட்டுகள், இந்த வேகத்தை இங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர், உள்ளாட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே நேரு அவர்கள் மீது FIR தாக்கல் பண்ணி அதை பத்தி விசாரிக்கிறதுக்கு திமுக கவர்மெண்ட்டுக்கு நேரம் இல்லை. ஆனா இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு உடனடியாக எல்லாரும் ஒன்னா சேர்றாங்க. மக்கள் இதெல்லாம் தமிழகத்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதை எல்லாவற்றையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் எடுத்து செல்வதற்கு எங்கள் மகளிர் அணியும் இப்ப தயாரா இருக்கு.
திருப்பதி கோவிலில் ஒரே ஒரு திருப்பதி
திருப்பி திருப்பி நேசராஜ் தானே மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசிலே பெண்களுடைய பாதுகாப்பு, அவர்கள் எந்த அளவிற்கு வேலைக்கு செல்கின்ற இடங்களில் பாதுகாப்பாக இருக்க முடிகிறது, கல்லூரியினுடைய வளாகங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதா என்று கேட்டால் இப்போது இல்லை என்கின்ற பதிலைத்தான் சொல்ல முடியும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்கின்ற, மிக வேகமாக அதிகரிக்கின்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டு வருவது கவலை அளிக்கிறது. பெண்களுக்கு அதிகாரம் என்பது அவர்களுடைய கல்வி மற்றும் பொருளாதார சுதந்திரத்தின் வாயிலாக பெற முடியும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். ஆனால் அதற்கேற்ப அவர்களுடைய பணியிட சூழல், கல்வி கற்கின்ற சூழல், பொது இடங்களில் அவர்கள் நடத்தப்படுகின்ற விதம் என்பதெல்லாமே அரசாங்கத்தினுடைய ஒரு மிக முக்கியமான கொள்கை முடிவுகளை செயல்படுத்துகின்ற விதத்திலே சார்ந்திருப்பதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசு என்பது பெண்களுக்கு துரோகம் செய்கின்ற அரசாகத்தான் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இதை ஒவ்வொரு வீடுகளுக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் எடுத்து செல்கின்ற பணியை மகளிர் அணி செய்யும். அதற்கான கூட்டங்கள் இப்போது ஒவ்வொரு மாவட்டத்திலேயே நடத்திட்டு இருக்கோம். இன்னும் வரக்கூடிய காலத்தில் இந்த பணிகள் வேகம் எடுக்கும் என நாங்கள் உறுதியாக சொல்ல முடியும்.
தமிழச்சி தங்கபாண்டியன் வந்து கலைஞருக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தமிழகத்தில் பல்வேறு நபர்களுக்கு பாரத ரத்னா வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது விவசாயத்துறை, விஞ்ஞானத்துறை, இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு. அவங்களோட கோரிக்கை மத்திய அரசு தேவைப்படும் என்றால் அது பரிசீலிப்பாங்க.
திருப்பரங்குன்றத்தில் அந்த நீதிபதிக்கு எதிரான எம்பி எல்லாம் வந்து குரல் கொடுத்துருக்காங்க.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை சார்ந்து தீர்ப்பு வழங்கவில்லை என்ற காரணத்தினால அங்க இருக்கக்கூடிய இண்டி கூட்டணி கட்சிகளோட எம்பிக்களோட சேர்ந்து ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு கை